வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் coonoor நகராட்சி சார்பில் லேம்ஸ்ராக் செல்லும் சிஎம்எஸ் சாலை, ஆப்பிள் பீச் சர்ச் சாலை, குமரநகர் சாலை சீரமைக்க ஒரு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் நகராட்சிக்கு உட்பட்ட லேம்ஸ்ராக் செல்லும் சிஎம்எஸ் சாலை சீரமைக்கும் பணிகள் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு பிறகு துவங்கியது. இங்கு மழைநீர் பாதிப்பு ஏற்படும் இடங்களில் சேதமடையாமல் இருக்க ஏற்கனவே அமைக்கப்பட்டு தரமான நிலையில் உள்ள இன்டர்லாக் கற்கள் மீது பெயரளவிற்கு சிமெண்ட் கொட்டப்பட்டு சீரமைக்கும் பணிகள் நடைபெற்றன. இதனை கண்ட மக்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து தரமாக பணிகளை மேற்கொள்ள வலியுறுத்தினர். இதன் திட்ட மதிப்பீடு குறித்த கேள்விக்கு இந்த சாலைக்கு எவ்வளவு தொகை என்பதை நகராட்சி அதிகாரிகள் தெரிவிக்கவில்லை. இது பேக்கேஜ் என்றும் நான்கு சாலைக்கான மொத்த தொகை என்றும் மழுப்பலான பதில் தெரிவித்ததால் மக்கள் அதிருப்தி அடைந்தனர். இதுகுறித்து நகராட்சி அதிகாரிகளுக்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. தரமாக சீரமைக்காவிட்டால் போராட்டம் நடத்தவும் மக்கள் முடிவு செய்தனர். முறையாக பணிகள் மேற்கொள்ள அதிகாரிகள் உறுதியளித்தனர். சாலை சீரமைப்பு பணியால் பஸ்கள் செல்வதில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பல ட்ரிப்புகள் ரத்து செய்யப்பட்டு குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் பஸ்கள் இயக்கப்படுவதால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். துபாய் டு சென்னை வந்த தனியார் விமானத்தில் தங்கம் கடத்தி வருவதாக சுங்க அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. ஏர்போர்ட் சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக கண்காணித்தனர். அந்த விமானத்தில் இலங்கையைச் சேர்ந்த மூன்று பேர் பயணித்தனர். அவர்களது நடவடிக்கை மீது சந்தேகப்பட்டு அவர்களை சுங்க அதிகாரிகள் கண்காணித்தனர். மூன்று பயணிகளும் ஏர்போர்ட் டாய்லெட்டிற்குள் சென்றனர். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அவர்கள் பயணிகள் அமரும் இருக்கைகளில் அமர்ந்து கொண்டனர். மூன்று பயணிகளும் டாய்லெட்டிலிருந்து வெளியில் வந்ததும் ஏர்போர்ட் ஊழியர் ஒருவர் டாய்லெட்டிற்குள் சென்றுவிட்டு சிறிது நேரம் கழித்து வெளியில் வந்தார். சுங்க அதிகாரிகள் அந்த ஊழியரை பிடித்து சோதனை செய்தனர். அவரது ஆடைகளுக்குள் இரண்டரை கிலோ தங்க கட்டிகள் இருந்தது. அதன் சர்வதேச மதிப்பு இரண்டு புள்ளி மூன்று கோடி ரூபாய். தொடர் விசாரணையில் இலங்கையைச் சேர்ந்த மூன்று பயணிகள் தங்க கட்டிகளை துபாயிலிருந்து கடத்தி வந்து டாய்லெட் தண்ணீர் தொட்டியில் மறைத்து வைத்துவிட்டு மூவரும் இலங்கை செல்ல திட்டமிட்டது தெரிய வந்தது. ஏர்போர்ட் ஊழியர் தங்க கட்டிகளை ரகசியமாக வெளியில் எடுத்து சென்று அவர்கள் கூறிய தங்கம் கடத்தும் கும்பலிடம் ஒப்படைக்க எடுத்து செல்ல இருந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து சுங்க அதிகாரிகள் இலங்கை செல்ல தயாராக இருந்த மூன்று இலங்கை பயணிகள் மற்றும் ஏர்போர்ட் ஊழியர் ஆகியோரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். அவர்களிடமிருந்து இரண்டரை கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டரை கிலோ தங்க கட்டிகளை பறிமுதல் செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தம்மம்பட்டி பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள் உள்ளன. பேரூராட்சிக்கு உட்பட்ட பதிமூன்றாவது வார்டு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளனர். இந்த வார்டில் கழிவுநீர் கால்வாய், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை. கழிவுநீர் கால்வாய் அமைக்க ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் டெண்டர் விடப்பட்டது. ஆனால் திடீரென டெண்டர் ரத்து செய்யப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அடிப்படை வசதிகள் செய்து தர கோரி பேரூராட்சி அலுவலகத்தை ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முற்றுகையிட்டனர்.
எங்களுக்கு முனியப்பன் கோயில்ல இருந்து எங்க வார்டு தண்ணி வெளியேறதுக்கு ஐயா கவுண்டர் ஏ ஆறு வரையிலும் ஐயா கவுண்டர் ஓட வரையிலும் போற டிச்சிக்கு டெண்டர் விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஐம்பது லட்சம் ரூபாய் டெண்டர். நேற்று டெண்டர் விடுற மாதிரி இருந்த சூழ்நிலையில தலைவர், ஊர் தலைவர் அதை நிறுத்திட்டார் ஈஓ மூலியமா. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். எங்க எங்க ஊரு ஏற்கனவே ஏற்கனவே ஊருக்கு வடக்கு புறமா முஸ்லீம் தெரு வழியா தண்ணி போனதையே அதே ராஜா கெடுத்தாரு.
கண்டிக்கிறோம் நாங்க.
எங்க கொஞ்சம் அமைதியா இருக்கோமா?
தங்கமெட்டு பதிமூணாவது வார்டு தண்ணி போறதுக்கு வசதி இல்ல, டிச்சி வசதி இல்ல. தண்ணி போறதுக்கு கொசுல உட்காந்துருக்கு. மேடு பள்ளமா பள்ளமா தண்ணி வந்தா மழை பெஞ்சிட்டு உள்ள தண்ணி வருது, வீட்டுக்குள்ளே தண்ணி வருது. புள்ள குட்டிகளை வச்சுட்டாங்க, கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறோம்.
ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிப்பது தொடர்கிறது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்யக்கோரி ராமேஸ்வரத்தில் ரயில் தண்டவாளத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆண்கள் அமர்ந்து மறியல் செய்தனர். போராட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் பங்கேற்றதால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்பகுதியில் எட்நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். போராட்டக்காரர்களுடன் கலெக்டர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மற்றும் எஸ் பி சந்தேஷ் பேச்சுவார்த்தை நடத்தினர். எனினும் தீர்வு ஏற்படவில்லை. மீனவர்களிடம் கோரிக்கைகள் அரசுக்கு தெரிவிக்கப்படும் என உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டது.